கோவையில் ஸ்கேட்டிங் செய்தபடியே சிலம்பம் மற்றும் சுருள் வளையங்கள் சுற்றியபடி பள்ளி மாணவர்கள் உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். கோவை அடுத்த கோவைப்புதூர் ஆசிரம மெட்ரிக் பள்ளியில் பயின்று வரும் சித்தேஷ், முரளிதரன், கவிந்திரன் மற்றும் தனுஷ் ஆகியோர் பள்ளியிலேயே ஸ்கேட்டிங் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். எம்.கே. ஸ்கேட்டிங் அகாடமியின் பயிற்சியாளர் ரகுபதியிடம் பயிற்சி பெற்று வந்த மாணவர்கள் கடந்த ஆண்டு நாக்பூரில் தொடர்ந்து 7 மணி நேரம் ஸ்கேட்டிங் செய்து சாதனை புரிந்துள்ளனர். இதனிடையில் கொரோனா கால ஊரடங்கால் பள்ளிகள் இல்லாத நிலையில் நாட்டுப்புற கலையான சிலம்பம் மற்றும் சுருள்வாள் சுற்றும் பயிற்சியில் ஈடுபட்ட மாணவ குழுவினர் புதிய உலக சாதனை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து 3 மணி நேரம் ஸ்கேட்டிங் செய்தபடி 2 கம்புகளை முரளிதரனும், ஒற்றை கம்பை 2ஆம் வகுப்பு பயிலும் கவிந்திரனும், சுருள் வாழை தனுஷும், ரிப்பன் கட்டிய கம்பை சித்தேஷ் என நால்வரும் ஒரே நேரத்தில் தொடர்ந்து 3 மணி நேரம் ஸ்கேட்டிங் செய்து உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். இவர்களது இந்த சாதனை நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம்பெற்றது.
என் பேர் வந்து சித்தேஷ். நான் வந்து ஆசிரம் ஸ்கூல் படிக்கிறேன். நான் வந்து 6th standard. இது நான் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ஸ்கேட்டிங் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து ஸ்கேட்டிங்கில் சேர்ந்துருக்கேன். ஸ்கேட்டிங் வந்து அப்புறமா வந்து எனக்கு சிலம்பமும் பிடிக்கும். சிலம்பத்தில் வந்து சேர்ந்துட்டு அப்புறம் எங்கள் சார்கிட்ட கேட்டதுனால ஸ்கேட்டிங்லேயே சிலம்பம் பண்ணலாமான்னு கேட்டதுனால ரெக்கார்ட் பண்ணலான்னு சொன்னாங்க. நாங்களும் வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். என்கே ஸ்கேட்டிங்க்கு நன்றி. ஆசிரம் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் நன்றி.